வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் குதிரைவாலி அரிசியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். குதிரைவாலி அரிசியில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அதில் விட்டமின்கள், தாதுக்கள், நார்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட் என பல ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இரும்புச்சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B போன்ற உள்ளிட்ட சத்துக்களுமே குதிரைவாலி அரிசி நிறைந்திருக்கு. இந்த அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே கொண்டு சிறு தானிய வகைகளில் முக்கியமாக விளங்கக்கூடிய குதிரைவாலி அரிசி என்னென்ன மருத்துவ நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு வலிமைக்கு குதிரைவாலி அரிசி உதவிகரமாக இருக்கும். குதிரைவாலி அரிசியில் பாஸ்பரஸ், சுண்ணாம்பு சத்து அதிக அளவில் காணப்படுகிறது. இந்த குதிரைவாலி அரிசி சமைக்கும் போது கால்சியம் பாஸ்பேட்டாக அது மாற ஆரம்பிக்கும். இதனால் தினசரி உணவில் குதிரைவாலி அரிசி சமைத்து சாப்பிடும்போது எலும்புகள் வலிமை பெறுவதோடு பற்களுக்குமே உறுதி கிடைக்கும். தசைகளும் நமக்கு வலுப்பெறும்போது தசை பிடிப்பு போன்ற பிரச்சனைலாம் இருக்காது. ஏன்னா கால்சியம் சத்து கிடைக்கும் போதே பற்கள் வலுவாக இருக்கும், எலும்புகள் வலுப்பெறும், தசைகள் வந்து வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும், தசைகளினுடைய இயங்கக்கூடிய செயல்பாடு சிறப்பாக இருக்கும், சுருங்கி விரியக்கூடிய தன்மையும் சிறப்பாக இருக்கும். அதே போல் பற்களும் வலுப்பெறும். ஈறுகள் நமக்கு வந்து ரத்த கசிவு ஏற்படுவது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் உடல் அமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சர்க்கரை வியாதிக்கு தீர்வாக குதிரைவாலி அரிசி அமைகிறது. பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம அதிக அளவில் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதால தான். கார்போஹைட்ரேட் அதிகமாகும் போது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவும் அதிகமாயிட்டே போகும். இதனால நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதில் குதிரைவாலி அரிசி பொறுத்த வரைக்கும் இதில் நார் சத்து மற்றும் புரதச்சத்து தான் அதிக அளவில் இருக்குது. அதனால சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அரிசி உணவுக்கு பதிலாக கோதுமையை வந்து எடுத்துக்கணும் அப்படின்றத ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கோதுமையும் எடுத்துக்கலாம். கோதுமையை காட்டிலும் இந்த குதிரைவாலி அரிசியில் வந்து பார்த்தோம்னா உங்களுடைய உடலில் அதிக அளவில் உடனே சர்க்கரையை வந்து இது சேர்க்க விடாது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து உங்களை வந்து விடுதலை பெற வைக்கும். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இப்போ இருந்தே குதிரைவாலி அரிசியெல்லாம் சாப்பிடலாம். கோதுமை ரொட்டி, கோதுமையும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். குதிரைவாலி அரிசியும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் விரைவாக உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுப்படுத்தப்படும். மலச்சிக்கல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. இப்போ உங்களுக்கு கடுமையான மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால வளமான அளவில் நார் சத்து இருந்திருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவீங்க. தினந்தோறும் நீங்கள் குதிரைவாலி அரிசி சமைத்து எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனை வந்து தீர்க்க உங்களுக்கு தீர்க்கப்படும். உணவுகளை சாப்பிடுவீங்க, உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள், சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் இல்லாமல் எளிமையாகவே உங்களுக்கு வந்து வெளியேற்றப்படும். கண் குறைபாட்டை தடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி.
பீட்டா கரோட்டின் சத்து குதிரைவாலி அரிசியில் இருக்கு. இந்த பீட்டா கரோட்டின் வந்து கண் குறைபாட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இதனால தினசரி குதிரைவாலி அரிசி நீங்கள் சமைத்து எடுத்துக்கொள்ளும் போது கண் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வை திறன் வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். மற்றும் கண்களை சுற்றி இருக்கக்கூடிய கருவளையங்களையுமே நாளடைவில் படிப்படியாக உங்களுக்கு இந்த குதிரைவாலி அரிசி வந்து குறைய வச்சிரும். இதனால ஊட்டச்சத்து குறைபாடாக ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கிட்டு கண் பார்வை கூர்மையாக இருக்கிறதுக்கு வேண்டிய பீட்டா கரோட்டின் ஊட்டச்சத்தை பெற்று நீங்கள் அந்த கண்கள் சார்ந்த பிரச்சனை எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நம்ம குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்சத்து, தாது உப்புக்கள் பெருமளவில் இருக்கிறதால உடல் எடையை குறைக்கிறதுக்கும் தேவையில்லாத கொழுப்புகளை வந்து குறைக்கிறதுக்கும் வந்து பயன்படுகிறது. அதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகப்படுத்தி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கும் நமக்கு வந்து செய்யும். இப்போ நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எல்லாத்தையும் நம்ம சாப்பிடக்கூடாது. அதை வந்து ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா பசியாக நம்ம வந்து இருக்கணும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அளிக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் எடையை குறைச்சிக்கலாம். நீங்கள் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டீங்கன்னா இது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நார்சத்து, அதாவது உங்களுடைய உடலில் வந்து பார்த்தோம்னா இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை உங்களுக்கு வந்து குறைத்து அந்த கொழுப்புகளை வெளியேற்றிடும். அதனால உங்களுடைய உடல் எடை வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் குறைச்சிக் கொள்ளலாம். ஸோ பசியாக இருக்கணும் அப்படின்றது கிடையாது. குறைந்த கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை வேண்டும் அப்படின்ற அளவுக்கு நம்ம குறைச்சிக்கலாம். அதுக்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். நீர்க்கடுப்பு பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசி தொடர்ந்து உணவாக எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நீர்க்கடுப்பு பிரச்சனை நீங்கும். அதே சமயம் சிறுநீரை வந்து குதிரைவாலி அரிசி பெருக்குவதோடு உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத உப்புக்கள், கழிவுகளை அந்த சிறுநீர் வழியாகவே நமக்கு வெளியேற்றிடும். மேலும் சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், கட்டிகள், சிறுநீரக கற்கள் இது எல்லாத்தையுமே அகற்றக்கூடிய திறன் கொண்டது தான் குதிரைவாலி அரிசி. சுருக்கமாக சொல்ல முடியும்னா நமக்கு நீர்க்கடுப்பு பிரச்சனை இருக்காது. உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து சிறுநீரகம் வழியாகவே வெளியேற்றப்படும் நமக்கு. அதுக்கு நமக்கு அந்த கழிவு நீக்க மண்டல வேலை மிக சிறப்பாக நடக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசி தினசரி உணவுகளை பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா அது செரிமான பிரச்சனைக்குமே தீர்வு கொடுக்கும். மேலும் உடலை வந்து கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்குமே ஹெல்ப் பண்ணும் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிட்றாங்க. இப்போ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு, முதியோர்களுக்கு அப்படின்னு இல்லாமல் முதியோர்களுக்கு இன்னும் சிறப்பான பயனை கொடுக்கும். காரணம், முதியோர்களுக்கு ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறுகளை குதிரைவாலி அரிசி சரி செய்வதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இப்போ வயசானவங்களுக்கெல்லாம் அடிக்கடி வந்து அந்த செரிமான கோளாறுகள் ஏற்படும். அவங்களுக்கு வளமான அளவில் நார்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை கொடுத்தோம்னா அந்த பிரச்சனை சரியாயிடும். குதிரைவாலி அரிசி அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை குதிரைவாலி அரிசி சரி பண்ணிடும். இதுக்கு காரணம் குதிரைவாலி அரிசியில் இருக்கக்கூடிய நார்சத்து தான். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், அந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில் இரும்புச்சத்து, புரதச்சத்து, நார்சத்து அதிக அளவில் இருக்கிறதால அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோயை வந்து நமக்கு இது வந்து குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். நம்மளுடைய உடலுக்கு வந்து ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் பிளட்ல இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக அதில் இருக்கக்கூடிய ரத்த சிகப்பணுக்கள் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை கடத்தி செல்லும் போது நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, சுறுசுறுப்பாக இருப்போம். ஸோ அந்த ஹீமோகுளோபின் கவுண்ட் குறையிறதால தான் நமக்கு மயக்கம், தலைவலி, உடல் சோர்வு, வாந்தி, உடல் பலவீனம் இந்த மாதிரி அறிகுறிகள் ஏற்படும். இதெல்லாமே அனிமியாவுக்கான அறிகுறிகள் தான்.
அப்போ ரத்த சிகப்பணுக்களை வளமான அளவில் பெருக்கணும்னா இரும்பு சத்து வேணும். ஸோ இரும்பு சத்து குதிரைவாலி அரிசியில் இருக்கிறதால அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்த சிகப்பணுக்கள் கிடைக்கும். அது ரத்த புரதமான ஹீமோகுளோபினை வந்து உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை கொண்டு செல்வதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ ஹீமோகுளோபின் இந்த மாதிரி நமக்கு உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணுறதால எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிப்போம். அனிமியா பிரச்சனை இருக்காது, ரத்தம் தொடர்பான பிரச்சனை இருக்காது. சளி இருமல் பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசி வந்து நமக்கு தீர்வு கொடுக்கும். மழை காலங்களில் பெரும்பாலான மக்கள் வந்து சளி இருமல் காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படுறாங்க. இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறதே அவங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய தொற்று, பருவநிலை மாற்றம் தான். சீசனலாக புதுசாக நிறைய நோய் வந்து அவங்களுக்கு அட்டாக் ஆகிட்டே இருக்கும். சளி இருமலுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி ஒரு வகையில் சிறந்த தீர்வாக இருக்குது. மேலும் சுவாச கோளாறு பிரச்சனை உள்ளவர்களுக்கும் குதிரைவாலி அரிசி தொடர்ந்து அவங்க கொடுத்துட்டு வந்தோம், அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பலன் கிடைக்கும். மூச்சு திணறல், ஆஸ்துமா பிரச்சனை, ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா மூச்சு விடுதலில் சிரமம் ஏற்படுவது, சளி இருமல் பிரச்சனையெல்லாம் ஏற்படுவது, இதெல்லாமே குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். இதய நோய்க்கு தீர்வளிக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். இதய நோய் இருக்கிறவங்களாம் குதிரைவாலி அரிசியை தினசரி சாதமாக சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய நரம்புகளில் ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிவு இருக்கும் இல்லையா, அந்த கொழுப்புக்கு படிவெல்லாம் நமக்கு நீக்கப்படும். பிபி ப்ராப்ளம் எல்லாம் கண்ட்ரோல் ஆகிட்டு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது நரம்புகள் வழியாக ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா எந்த விதமான கொழுப்பு படிவும் இப்போ கிடையாது அப்படின்றதால ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கும் போது இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி எந்த அபாயமும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கெல்லாம் குதிரைவாலி அரிசி இந்த மாதிரி வகையில் உதவிகரமாக இருக்கும். ஆழ்ந்த உறக்கத்திற்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். இன்று பெரும்பாலான மக்கள் வந்து சரியான உறக்கம் இல்லாமல் அவதிப்படுறாங்க. குதிரைவாலி அரிசியில் தயாமின், ரிபோஃப்ளோவின் போன்ற வேலை இடம் பெற்றிருக்கிறதால குதிரைவாலி அரிசி கஞ்சியாக இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டு படுத்தோம் அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம் நம்மளுடைய கண்களை தழுவும் அப்படின்ற அப்படின்றத ஆய்வாளர்களும் தெரிவி தெரிவிக்கிறாங்க. இது வந்து செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கி உறக்கத்தை வர வர வைக்கக்கூடிய ஹார்மோன்களை வந்து சுரக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால தான் நமக்கு எளிமையாகவே தூக்கம் வரும். ஸோ இதனால் இந்த ஷிஃப்ட் பேசிஸில் மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணுறவங்க, ஸ்ட்ரெஸ் டென்ஷனால் இருக்கிறவங்கலாம் தூக்கம் இல்லாமல் தவிப்பாங்க. அவங்களுக்கு குதிரைவாலி அரிசியை கொடுத்தோம், அவங்க குதிரைவாலி அரிசியை அவங்க சாப்பிட்றது, அதாவது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு படுத்தாங்கன்னா ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். இது போல் நிறைய நன்மைகளை பெறுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளுங்கள். நலமாக இருங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.